தமிழ் தேசியவாதிகள்னாலே கதர் வேட்டி, ஜிப்பா, ஜோல்னாப்பை, ரப்பர் செருப்பு, பெரிய மீசை இப்படித்தான் இருப்பாங்கங்கிற தோற்றத்தை மாற்றி ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டும் ஷூவும் போட்டுக்கிட்டு இளைஞர்களுக்கு புரியும் எளிய நடையில் தமிழ் தேசியத்தை பேசியவர். மக்களுக்கான அரசியல் மட்டுமே பேசப்பட்ட அரசியல் மேடைகள்ல பறவைகள், விலங்குகள்னு உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்குமான அரசியலையும் பேசிய ஒரு அரசியல்வாதி. தன்னுடைய நோட்டு புத்தகங்கள்ல உதய சூரியனை வரையும் அளவிற்கு திமுகவின் தொண்டராக இருந்தவர். பின்னால திமுகவை எதிர்ப்பதுதான் என் முதல் கடமைன்னு சொன்னதற்கு காரணம் என்ன? பல நேரங்கள்ல தன் கட்சி தொண்டர்களோடு நெருக்கமாக பழகக்கூடிய இவர் சில நேரங்கள்ல நான் சொல்றதை நீ கேளு என சர்வாதிகார போக்கோடு பேசுவது ஏன்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறது இந்த பதிவு. இன்னைக்கு வாழும் ஆளுமைகள் பட்டியல்ல நாம் பார்க்கவிருக்கிற ஆளுமை நாம் தமிழர் அமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள். இவர் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் அரணையூர்ல செந்தமிழன் அன்னம்மாள் தம்பதிக்கு மகனா பிறக்கிறாரு. தன்னுடைய பள்ளி காலகட்டங்கள்ல விளையாட்டுகள் மீது இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கு. அதுலேயும் குறிப்பா கபடி மீது மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது. அந்த பகுதிகளில் எங்கே கபடி போட்டிகள் நடந்தாலும் அங்கே செல்லுகிற ஒரு நட்சத்திர வீரராக சீமான் அவர்கள் இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. அதன் பிறகு இளையான்குடியில் இருக்கிற ஜாகிர் ஹுசைன் கல்லூரியில தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடங்குகிறார். அந்த புள்ளியில் தான் அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது. அவர் அந்த கல்லூரியில படித்து கொண்டிருந்த காலத்துல அங்கே கல்லூரியினுடைய ஆண்டு மலர் வெளியிடுறாங்க. அதுக்கு பலரும் தங்களுடைய படைப்புகளை கொடுக்குறாங்க. அதுபோல சீமானும் கவிதைகளை எழுதி எழுதி கொண்டு போய் அவருக்கு தமிழ்துறை தலைவராக இருந்த மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர் ஐயா தோப்பா அவர்கள்ட்ட கொடுக்குறார். ஆனா தோப்பா அவர்கள் எல்லா கவிதையையும் கிழிச்சு கிழிச்சு போட்டுறாரு. சீமான் அவர்கள் ரொம்ப வருத்தமா அமர்ந்திருக்கிறார். ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இங்க வந்து அவருடைய அண்ணன்கள் கேட்குறாங்க, ஏன் சோகமா உட்கார்ந்துருக்கிற அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, இல்லை நான் நிறைய கவிதைகள் எழுதி கொண்டு போய் கொடுத்தேன், நல்லா தான் இருந்துச்சு, ஆனா நம்ம தோப்பா வந்து எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டாரு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த கவிதைகள் எல்லாம் கேட்குறாங்க, நல்லா இருக்கு. உடனே சீமான் அவர்களை கூட்டிக்கிட்டு தோப்பாவை பார்க்க போறாங்க. அவர் கல்லூரிக்கு எதிரில் இருந்த டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட போய் கோவமா கேட்குறாங்க, என் தம்பி நல்லா தானே கவிதை எழுதியிருக்கான், ஏன் எல்லா கவிதையும் கிழிச்சு போட்டீங்க அப்படின்னு. உடனே தோப்பா அவர்கள் கேட்டாங்களா, உன் தம்பி என்ன பெருசா கவிதை எழுதிட்டான், அதெல்லாம் காதல் கவிதை அப்படின்னு சொன்னாங்களா. எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க, அதெல்லாம் காதல் கவிதை. அதை சொல்லிட்டு தோப்பா அவர்கள் சொன்னாரா, காதலை பாடுறதுக்கு 100 கவிஞர் இருக்கான், உன் தம்பி ஒருத்தனாவது மனுஷனை பாடட்டும்னு தான்டா கவிதையெல்லாம் கிழிச்சு போட்டேன், அவனை போய் மனுஷனை பாடி எடுத்துட்டு வர சொல்லு, நான் அந்த கவிதைகளை மலர்ல வெளியிடுறேன் அப்படின்னாராம். அந்த புள்ளி சீமான் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். அதனால தான் மக்களுக்கான அரசியல் மட்டுமே பேசப்படும் அரசியல் மேடைகள்ல அதையும் கடந்து பறவைகள், விலங்குகள்னு எல்லா உயிர்களுக்குமான அரசியலையும் அவர் பேசுவதற்கான விதையை போட்டவர் தோப்பா அப்படின்னு சொன்னா அதை மறுக்க முடியாத உண்மை. இவர் இப்ப தன்னுடைய கல்லூரி படிப்பை முடிக்கிறார். முடித்த பிறகு ஒரு முக்கியமான கட்டம். சீமான் அவர்கள் இந்த கல்லூரி காலங்களில் நிறைய திரைப்படங்களை பார்த்ததனுடைய தாக்கமும் பாரதி ராஜாவுடைய திரைப்படங்களை பார்த்ததனுடைய தாக்கமும் அவரிடம் நிறைய இருக்கு. ஏன்னா பாரதி ராஜா எடுத்த படங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு பக்கத்து வீட்டில் நடக்கிற கதைகளை படமாக்கியதை போல ஒரு மண்வாசனையோடு இருந்ததால நாமும் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் சீமான் அவர்களுக்குள் வருகிறது. இப்போ அவர் ஒரு இயக்குனர் ஆகணும், சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறார். ஆனால் அவருடைய குடும்பத்தில் இருந்தவர்கள் அவர் இராணுவத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. பொதுவாகவே ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் வீட்டில் 4 பிள்ளைங்க இருந்தால் ஒரு பிள்ளைய இராணுவத்துக்கு அனுப்புறது வழக்கம். அப்படித்தான் சீமான் அவர்களுடைய வீட்டிலையும் அவரை இராணுவத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு வழியாக தன் வீட்டில் இருக்கிறவர்களுடைய சம்மதத்தோடு தன்னுடைய சினிமா கனவை நோக்கி சென்னைக்கு புறப்படுகிறார் சீமான். சென்னைக்கு போறார், நிறைய கஷ்டப்படுறாரு. இந்த காலகட்டங்களில் தங்குவதற்கு இடம் இல்லாமல் ஏவிஎம் சுடுகாட்டில் நாங்கள் தங்கியிருந்த காலங்கள் கூட உண்டு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தது அவர் எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்திருப்பார் அப்படிங்கிறதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு சினிமாவில் இருந்தவர்களுடைய தொடர்பின் காரணமாக அவருக்கு இயக்குனர் மணிவண்ணன் அவர்களுடைய பழக்கம் கிடைக்குது. அவரிடம் உதவி இயக்குனராக பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் சீமான் அவர்களுக்கு கிடைக்குது. ஒரு உதவி இயக்குனராக பணியாற்றுவதற்காக போறார். ஆனால் மற்ற உதவி இயக்குநர்கள்ல இருந்து இவர் கொஞ்சம் வேறுபட்டவராக இருக்கார். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த டெக்னிக்கல் சைடை மட்டும் பார்ப்பாங்க. அன்னைக்கு என்ன வேலை இருக்கோ அதை பார்ப்பாங்க, அந்த திரைப்படத்துக்கான வேலையை பார்ப்பாங்க, வேலை முடிஞ்சோடனே கிளம்பிடுவாங்க. ஆனால் சீமான் அவர்கள் அப்படி அல்ல. சீமான் அவர்கள் மணிவண்ணன் அவர்களோடு உரையாடுவாராம். பொதுவாகவே மணிவண்ணன் அவர்கள் அரசியல் மீது மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டவர், கம்யூனிச சித்தாந்தத்தின் மீது ஈடுபாடு கொண்டவராக இருந்தார் மணிவண்ணன் அவர்கள். அதனால அவரோடு இவர் அரசியலை பற்றி பேசுவது, மற்ற விஷயங்களை எல்லாம் பற்றி பேசுவது மணிவண்ணன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் இடையே ஒரு பேர் அன்பை ஏற்படுத்துகிறது. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நெருக்கத்தின் காரணமாக அவர்கள் இரண்டு பேரும் இயக்குனர் உதவி இயக்குனர்ங்கிற நிலையை கடந்து ஒரு தந்தை மகன் என்கிற நிலைக்கு போகும் அளவிற்கு இரண்டு பேருக்குமான நெருக்கம் ஏற்படுகிறது. இந்த காலகட்டங்களில் நிறைய திரைப்படங்கள்ல அவருக்கு உதவி இயக்குனராக சீமான் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார். அதுல குறிப்பிட்டு ஒரு திரைப்படத்தை சொல்லணும்னா, மணிவண்ணன் அவர்கள் இயக்கிய எல்லா படங்களுமே சிறப்பு தான். ஆனால் அதுல இந்த திரைப்படம் தமிழக அரசியலை அப்படியே படம் போட்டு காட்டிய ஒரு திரைப்படம். அதுதான் அமைதிப்படை. அந்த அமைதிப்படை படத்தில் சீமான் அவர்கள் உதவி இயக்குனராக பணியாற்றினார். அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு காட்சியில கருப்பு சட்டை போட்ட ஒரு அரசியல்வாதியாகவும் சீமான் அவர்கள் தோன்றியிருப்பார். அந்த மாதிரி அவருடைய உதவி இயக்குனர் என்கிற பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர் ஒரு கதை எழுதுறாரு. அந்த கதையை நிறைய பேர்கிட்ட சொல்றாரு. ஆனால் அவர் ஒரு உதவி இயக்குனர் அப்படிங்கிறதுனால ஒரு உதவி இயக்குனரை நம்பி திரைப்படம் எடுப்பதற்கு எல்லோரும் கொஞ்சம் தயங்குறாங்க. அப்ப இதை மணிவண்ணன்ட்ட சொல்றார். அப்ப மணிவண்ணன் அவர்களுடைய உதவியோடு அந்த கதையை பாரதி ராஜா அவர்களிடம் கொண்டு போய் கொடுக்கிறார். பாரதி ராஜா அந்த கதையை படிச்சுட்டு வேகமா தன்னுடைய அறைக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாராம். சாத்திட்டு ஒரு 5 நிமிடம் கழிச்சு வெளியில வந்து சீமான் அவருடைய கன்னத்துல ஓங்கி அரைஞ்சு, இப்படி ஒரு கதையை எங்கே வச்சிருந்த, இந்த கதையை நானே படமா எடுக்கிறேன் அப்படின்னாராம். அந்த கதையை பாரதி ராஜாவே இயக்குகிறார். அதில் சிவாஜி நடிக்கிறாரு. அந்த படம் தான் பசும்பொன். அந்த படம் நினைத்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரவில்லை என்றாலும் அது ஒரு ஆகச்சிறந்த திரைப்படமாக கருதப்படுகிறது. இந்த பசும்பொன் படத்தின் மூலமாக சிவாஜி அவர்களுடைய தொடர்பும் அவருடைய மகன் பிரபு அவர்களுடைய தொடர்பும் சீமான் அவர்களுக்கு கிடைக்குது. இந்த தொடர்பின் மூலமாக பிரபு அவர்களுக்கு பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரிக்கிறார் சீமான் அவர்கள். அந்த கதையை பிரபு அவர்கள்ட்ட சொல்றாங்க, அவர் சம்மதிக்கிறாரு. பாஞ்சாலங்குறிச்சி படத்தை இயக்குறாங்க. அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கு. அந்த படத்தினுடைய காட்சிகள், இந்த படத்தினுடைய பாடல்கள்லாம் இன்றைக்கும் கூட கொண்டாடப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. இப்படி அந்த திரைப்படம் ஒரு பெயர் சொல்லும் திரைப்படமாக அமைய அவருடைய சினிமா பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமாக தொடர ஆரம்பிக்கிறது. அந்த காலகட்டங்களில் அவருக்கு அரசியல் மீதான ஈர்ப்பும் வருகிறது. அவர் திமுகவிலும் திராவிடர் கழகத்திலும் தன்னை இணைத்து கொண்டு பணியாற்றுகிறார். அந்த காலகட்டங்களில் திமுகவிற்கு ஆதரவாக அவர் மேடைகளில் பிரச்சாரம் செய்ததாக கூட அவர் பதிவு செய்கிறார். அந்த வேளையில் அவருக்கும் கலைஞருக்கும் ஒரு நல்ல நெருக்கம் ஏற்படுகிறது. அது எந்த அளவுக்கு ஒரு நல்ல நெருக்கம்னா, சீமான் அவர்கள் வாழ்த்துகள்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்திற்கு பெயர் வாழ்த்துகள்னு வைப்பதா வாழ்த்துக்கள்னு வைப்பதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இக்கு போடுறதா இல்லையா அப்படின்னு கேள்வி. இதை யார்கிட்ட கேட்டா சரியா இருக்கும் அப்படிங்கும்போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்ட்ட கேட்டா சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர்கிட்ட போறாங்க. அவர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி படத்துக்கு பேர் வைக்கணும், வாழ்த்துகள்னு வைக்கிறதா வாழ்த்துக்கள்னு வைக்கிறதா அப்படிங்கிறாங்க. உடனே கலைஞர் அவருக்கே உரிய பாணியில சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, இக்கு போட்டா கிக்கு ஏறிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விளக்குறாரு. நீங்க வாழ்த்துகள்னு இக்கு போடாம எழுதுனீங்கன்னா அது பன்மை. ஒருவேளை வாழ்த்துக்கள்னு இக்கு போட்டு எழுதுனீங்கன்னா அந்த இக்குக்கு பிறகு வருகிற கல் குடிக்கிற கல்லா மாறிடும், போதை தரும் கல்லா மாறிடும். அதனால வாழ்த்துகள் தான் சரிங்கிறாங்க. இன்னைக்கும் கூட அந்த திரைப்படத்தினுடைய தலைப்பு வாழ்த்துகள்னு தான் இருக்கும். அந்த அளவிற்கு சீமான் அவர்களும் கலைஞர் அவர்களும் நல்ல நெருக்கமான ஒரு உறவோடு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் 2008 ஈழத்தினுடைய போர் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டுகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்கள்ல ஈழத்தில் நடக்கிற போரை நிறுத்துவதற்காக போராட்டங்கள் நடக்குது. அப்படி நடந்த ஒரு போராட்டம் தான் ராமேஸ்வரத்துல இயக்குநர்கள் முன்னெடுத்த போராட்டம். அந்த போராட்டத்துல நிறைய இயக்குநர்கள் பேசினாங்க. ஆனால் அதில் 2 பேருடைய பேச்சு கவனிக்கப்பட்டது. முதல்ல மேடைக்கு வருகிறார் அமீர். அவரு பேசுறாரு. அவருடைய பேச்சு ரொம்ப மென்மையாக இருந்தது. ஆனால் அவர் எடுத்து வைத்த வாதங்கள் எல்லாம் ரொம்ப கனமானதா இருந்தது. அதற்கு பிறகு பேச வேண்டிய இயக்குனர் பாலா.
பாலா அவர்கள் மைக்குக்கு முன்னாடி வந்து என்னுடைய நேரத்தையும் சேர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்துடுறார். மேடையில் ஏறுகிறார் சீமான். அவர் அன்றைக்கு பேசிய பேச்சு தமிழகத்தில் அவரை தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா மாத்தும்னு அங்கிருந்த யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன் சீமான் அவர்களே நினைத்திருக்க மாட்டார். அந்த ராமேஸ்வரத்தின் பேச்சை கேட்டுட்டு தேசிய தலைவரே அவரை தொலைபேசியில் அழைச்சு பேசியதா கூட சிலர் சொல்லுகிறார்கள். எது எப்படியோ அந்த பேச்சுத்தான் பின்னாளில் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு தேசிய தலைவரை சந்திப்பதற்காக சீமான் அவர்கள் ஈழத்திற்கு செல்கிறார். அப்போதுதான் அவருடைய வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் தொடங்குகிறது. ஈழத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்புகிறார் சீமான் அவர்கள். அதற்கு முன்பெல்லாம் சீமான் அவர்கள் கலைஞரை மிக எளிமையாக சந்தித்திருக்கிறார். ஆனால் அந்த முறை கலைஞர் அவர்களை சந்திப்பதற்கு சீமான் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் வழங்கப்படலை. இருந்தவர்களெல்லாம் கலைஞர் அவர்கள் உங்களை சந்திப்பதற்கு தயாரா இல்லை அப்படின்றாங்க. அதை கேட்டு சீமான் மிகப்பெரிய மன வருத்தத்திற்கு ஆளாகிறார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் நிறைய போராட்டங்கள் ஈழத்திற்கு ஆதரவாக நடக்குது. அப்படி நடக்கிற எல்லா போராட்டங்கள்லையும் தவிர்க்க முடியாத ஒரு பேச்சாளராக சீமான் மாறி போகிறார். காரணம், ஒரு உணர்வு கொந்தளிப்போடு சீமான் பேசுகிற பேச்சு அங்கிருந்த மக்களுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிறது. அப்படிங்கிறதுனால ஈழத்திற்கு ஆதரவாக நடக்கிற எல்லா மேடைகள்லையும் சீமான் பேசுவார். அந்த காலகட்டங்களில் சீமான் மீது நிறைய வழக்குகள் போடப்படுகிறது. அந்த சூழ்நிலையில சீமான் ஒரு முடிவெடுக்கிறார். தமிழீழத்தில் வாழ்கிற தமிழர்களின் உரிமைக்காக போராடுவது எவ்வளவு முக்கியமோ அதுபோல தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழர்களின் உரிமைக்காகவும் போராட வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு சீபா ஆதித்தனார் அவர்கள் முன்னெடுத்து பாதியிலேயே கைவிட்ட நாம் தமிழர் அப்படிங்கிற அமைப்பை மீண்டும் தொடங்குகிறார் சீமான் 2010ஆம் ஆண்டு. அந்த அமைப்பை தொடங்குகிற போது இப்போது நாங்கள் தேர்தல் அரசியலை சந்திக்க மாட்டோம், எங்களுடைய ஆதரவை மட்டும்தான் தருவோம் அப்படிங்கிறாரு. அதே போல் அந்த தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் செய்கிறார். அதுல குறிப்பிடத்தக்க பிரச்சாரம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படிங்கிற பிரச்சாரம் தான். இப்படியாக அவர் பிரச்சாரங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் நினைக்கிறாரு, நாம் முன்னெடுக்கிற கொள்கையை இங்க இருக்கிற வேறு எந்த கட்சியும் முன்னெடுக்க தயாரா இல்லை, அப்ப நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று அப்படின்னு நினைக்கிறாரு. விளைவு, அமைப்பாக தொடங்கப்பட்ட நாம் தமிழரை நாம் தமிழர் கட்சியாக மாத்துறாரு. அதுவரைக்கும் நாம் தமிழர் என்கிற பெயருக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் அதற்கு பிறகு பிரச்சனை வருகிறது. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய உதவியோடு நாம் தமிழர் என்கிற பெயரை பெற்றுக்கொள்கிறது நாம் தமிழர் கட்சி. முதல் தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் வழங்கப்படுகிறது. அந்த தேர்தலில் 2% குறைவான வாக்கை பெறுறாங்க. அதற்கு பிறகு நிறைய தேர்தல்களை சந்திக்கிறாங்க. அவர்களுக்கு விவசாய சின்னம் வழங்கப்படுகிறது. அதில் ஏறத்தாழ 7% வாக்குகளை பெறுறாங்க. ஆனால் போன தேர்தலில் அந்த சின்னத்திற்கும் பிரச்சனை வருகிறது. அதனால் அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னம் வழங்கப்படுகிறது. அந்த ஒளிவாங்கி சின்னத்தில் போட்டியிட்டு 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று 8% அதிகமான வாக்கு சதவீதத்தை பெற்று இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கிறது.
இப்படி தனி ஒரு மனிதராக நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுக்கிறார் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் மீது பரவலாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் நிறைய நேரங்களில் உரிமையாகத்தான் தொண்டர்களோட பழகுறாரு. இருந்தாலும் கூட சில நேரங்களில் ஃபோனில் பேசுகிறப்ப நான் சொல்றதை நீ செய்ய, அதுக்கு தானே நீ இருக்க அப்படின்னு ஒரு சர்வாதிகார போக்கோடு பேசிடுறாரே, அங்கே ஒரு அடிப்படை ஜனநாயகமே இல்லையே நாம் தமிழர் கட்சியில அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுகிறது. இந்த விமர்சனத்தை பார்க்கிற போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பெரிய கட்சியை எடுத்துக்கொள்வோம். அந்த கட்சியினுடைய தலைவருக்கு அந்த கட்சியில் இருக்கிற சாதாரண ஒரு தொண்டன் ஃபோன் பண்ணி பேசிட முடியுமா? முதல்ல அந்த தொண்டன் அந்த தலைவருடைய நம்பர் இருக்குமாங்கிறதே சந்தேகம்தான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எந்த ஒரு தொண்டனும் சீமானவர்களுக்கு ஈஸியாக ஃபோன் பண்ணி பேசக்கூடிய நிலை இருக்கிறது. இதைவிட ஒரு அடிப்படை ஜனநாயகம் தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியில் இருக்கிறது? அப்ப நாம் தமிழர் கட்சியில் இவ்வளவு பெரிய அடிப்படை ஜனநாயகம் இருக்கிறது. அவர் எல்லோர்ட்டையும் பேசுறாரு. அவருடைய கோபம் என்பது ஒரு தலைவன் தொண்டன் மீது காட்டுகிற கோபம் அல்ல, ஒரு அண்ணன் தம்பியின் மீது காட்டுகிற கோபம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் என்கிற புள்ளியில சீமான் அவர்கள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு கட்சி முதல் தேர்தலில் 2% குறைவான வாக்குகளை வாங்கியிருந்துச்சுன்னா அந்த கட்சி அதன் பிறகு இருக்காது. ஒன்று யாரோடையாவது கூட்டணிக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா அந்த கட்சியை தொடர மாட்டாங்க அந்த கட்சியின் தலைவர்கள். ஆனால் முதல் தேர்தலில் 2% குறைவான வாக்குகளை வாங்கிய நாம் தமிழர் கட்சியை தன்னுடைய தொடர் உழைப்பால் இன்றைக்கு 8% அதிகமான வாக்குகளை பெற வைத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி இருக்கிறார். அது மட்டுமா, அவர் எந்த விவசாய சின்னத்தில் 7% வாக்குகளை வாங்கினாரோ அந்த விவசாய சின்னம் அவருக்கு வழங்கப்படலை. அப்போது அவர் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்றாரு. என்ன தெரியுமா? நீங்க விவசாய சின்னம் கொடுப்பீங்கன்னு நம்பி நான் கட்சி ஆரம்பிக்கல, நீங்க எந்த சின்னம் கொடுத்தாலும் நான் போட்டி போட தயார். காரணம், சின்னத்துக்கு அல்ல ஓட்டு, சீமானுக்கு தான் ஓட்டு அப்படின்னாரு. எந்த சின்னம் வேண்டாலும் கொடுங்க, நான் போட்டி போட தயார் என்று சொல்லுகிற துணிச்சல் இந்தியாவிலேயே ஒரே ஒரு அரசியல் கட்சியின் தலைவருக்கு தான் இருக்கிறது. அந்த தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். எனவே செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிற பாடம் விடாமுயற்சி. அவருடைய பாணியிலேயே சொல்லணும்னா, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி.